How to be respected. ஒரு உறவுக்கு அடிப்படை முக்கியத்துவமே மரியாதை தான். மரியாதை இருக்கிற இடத்துல தான் அந்த உறவு மேம்படும். அங்குதான் ஒற்றுமை நிலைக்கும், அங்குதான் ரகசியங்கள் பாதுகாக்கப்படும், அங்குதான் அந்த ஒழுக்கம், நேர்மை எல்லாமே செயல்படும். அந்த மரியாதை தொடர்ந்து ரெண்டு பக்கமும் சரிசமமாக இருக்கும்போது தான் அந்த ரிலேஷன்ஷிப் நல்ல பாண்டிங்கில் க்ரியேட் ஆகும், லாங் லாஸ்டிங்காக இருக்கும். இந்த மரியாதையை மற்றவங்க கொடுக்கறத விட நமக்குள்ளே நாம் எப்படி வளர்த்துக்கலாம்? மற்றவங்க நமக்கு மரியாதை பார்த்தோன்னே கொடுக்கணுன்னா நாம் அப்போ எப்படி நல்லா நடந்துக்கணும்? அதாவது ஒழுக்கம், பண்பு, உதவி இதெல்லாம் இருக்கும் பட்சத்தில் தான் அவங்களையும் மீறி அந்த மரியாதை வந்துடும். நம்ம எவ்வளோ ஒழுக்கமாக இருக்கிறோன்றது ரொம்பவே முக்கியம். நம்ம மற்றவங்களுக்கு எந்த மாதிரியான உதவிகள் செய்கிறோன்றதும் ரொம்பவே முக்கியம். நம்ம உதவி செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காகவே எதிராளிக்கிட்டேருந்து நமக்கு மரியாதை கிடைச்சிடும். இவங்க அவங்கன்னு எந்த பார்ஷாலிட்டி இல்லாமல் நம்ம எல்லார்கிட்டையும் பழகும் போதும் அந்த மரியாதை நமக்கு கிடைச்சிடுது. இதை விட எல்லாத்த விட important, first impression is the best impression. So நம்ம ஒழுங்காக ட்ரெஸ் பண்ணணும். இடத்துக்கு ஏற்ற போல் நம்ம ட்ரெஸ் பண்ணுறது நல்லது. எல்லா இடத்துலையும் சாமியார் மாதிரி ட்ரெஸ் பண்ணக்கூடாது. இல்லை எல்லா இடத்துலையும் ரொம்பவே லக்ஸரியாகவும் ட்ரெஸ் பண்ணக்கூடாது. அது முகம் சுழிக்க வைக்கும். அப்போ ஒரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம ட்ரெஸ் பண்ணும்போது அந்த இடத்துல பார்த்தோன்னே எல்லாருக்கும் மரியாதை கொடுக்க தோணும். அதே மாதிரி எல்லாத்துக்குமே நம்ம வந்து எமோஷன் ஆகக்கூடாது. எல்லா எமோஷன்ஸும் நம்ம அப்படியே வெளிப்படுத்துகிறோம். அது கோவமாக இருந்தாலும் சரி, வெறுப்பாக இருந்தாலும் சரி, அழுகையாக இருந்தாலும் சரி, நக்கலாக இருந்தாலும் சரி. சில பேர் நக்கலாக ஒரு பார்வை பார்ப்பாங்க. அந்த நக்கல் பார்வையிலேயே அவங்களுடைய மரியாதை, அவங்களுடைய ஸ்டேட்டஸ்ன்றது கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். என்னடா இது, நம்ம இவங்களை பற்றி என்னமோ நினச்சிட்டு இருந்தோம், நம்மளை இப்படி ஒரு பார்வை பார்த்துட்டாங்களே, இவங்க அவங்கக்கிட்ட இப்படி ஒரு பிஹேவியர் வச்சுட்டு இருந்தாங்களே, அப்போ இவங்க நாளைக்கு நம்மக்கிட்டேயும் இப்படி தான் நடந்துப்பாங்களா, நம்மக்கிட்டேயும் இந்த மாதிரி தான் ஸ்டேட்டஸ் பார்ப்பாங்களா, அப்போ இவங்கக்கிட்ட நம்ம கொஞ்சம் ஒதுங்கி இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஏன்னா மரியாதை இல்லாத இடத்துல யாருமே இருக்க ஆசைப்பட மாட்டாங்க. அப்போது அவங்களுக்கு மரியாதை முக்கியம்னும் போது தன்னுடைய மரியாதை எந்த அளவுக்கு முக்கியமோ அவங்களுக்கும் அந்த மரியாதை முக்கியம்னு நினைப்பாங்க. ஸோ மரியாதை அவசியமாக தேவைப்படுதுன்னா அப்போது உங்களோட எமோஷன்ஸை உங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. எங்கே நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் சரி, அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ் பண்ணுங்க. அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களை நீங்கள் மாற்றி அமைச்சுக்கோங்க. ஆள் பாதி ஆடை பாதி, ஆள் பாதி ஆடை பாதின்றது எதுக்காக சொல்கிறாங்கன்னா, அதாவது நம்மளுடைய ட்ரெஸ்ஸு வந்து மற்றவங்களை நம்மளை பார்க்க விதமே மாற்றி அமைக்குது. நம்ம ஒரு சாமியார் மாதிரி ட்ரெஸ் போடும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு நம்ம மேலே ஒரு நல்ல அபிப்பிராயத்தை ஏற்படுத்துது. இல்லை இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு யூனிஃபார்மெல்லாம் நம்ம இருக்கும்போது அங்கேயும் அவங்களுக்கு நம்ம மேலே ஒரு நல்ல அபிப்பிராயத்தை ஏற்படுத்துது, ஒரு நல்ல ரெக்கக்னேஷனை உண்டாக்குது. அதே மாதிரி கோயிலுக்கு போக வேண்டிய இடத்துல நம்ம டிஷர்ட்டு ஜீன்ஸு நம்ம போட்டுட்டு போகிறோம், இல்லை கோயிலுக்கு வந்து நம்ம ஷார்ட்ஸை போட்டுட்டு போகிறோன்னும் போது அங்கே முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு பெரிய மாலுக்கு போகிறோம், இல்லை தியேட்டருக்கு போகிறோம், அங்கே நம்ம வந்து பட்டு வேட்டை பட்டு சட்டை அப்படின்னு போட்டுட்டு போகும்போது என்னடா இது, இவங்க கோயிலுக்கு வந்திருக்காங்களா ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காங்களா, எதுக்கு இப்படி பட்டு வேட்டி பட்டு சட்டை போட்டிருக்காங்கன்னு மற்றவங்க கிண்டல் அடிக்க தான் தோணும். அப்போது நம்ம இடத்துக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ் பண்ணணுன்றது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி செட் பவுண்ட்ரிஸ், அதாவது நமக்கான எல்லை கோடுகளை நாம தான் நிர்ணயிக்கணும். நம்முடைய எல்லை கோடுன்றது எந்த அளவுக்கு நம்ம வரையறுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு மரியாதை கிடைக்கும். அதாவது நம்முடைய எல்லை கோடுகள் என்பது எப்படி இருக்கணும்னா மற்றவங்களுடைய மரியாதையை கெடுக்கும் விதமாகவும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி நம்மளுடைய சுய ஒழுக்க சுய கட்டுப்பாட்டுலையும் அந்த பவுண்ட்ரிஸ் நம்ம செட் பண்ணியிருக்கணும். நான் எங்கேயுமே நம்ம சுய ஒழுக்கத்தை விட்டுடக்கூடாது, சுய கட்டுப்பாட்டையும் விட்டுடக்கூடாது. அப்படி நம்ம சுய ஒழுக்கத்தோட சுய கட்டுப்பாட்டோட நம்ம பவுண்டரி நம்ம செட் பண்ணிக்கிட்டோம்னா அப்போ எல்லாருக்குமே நம்ம மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் ஏற்படும். கண்டிப்பாக உங்களுக்கு மரியாதையும் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு எங்கே மரியாதை இல்லைன்னு தெரியுதோ, எந்த இடத்துல உங்களுக்கு மரியாதை குறைவாக நடத்தப்படுறாங்களோ அந்த இடத்துல இருந்து நீங்கள் விலகி தன்னால் நடந்து போகிறது தான் நல்லது. அதுவே சுய மரியாதைக்கான அழகு. ஒரு இடத்துல மரியாதை இல்லைன்னு தெரிஞ்சும் அங்கேயே நின்றுட்டு இருக்கோம்னா நம்மளுடைய மரியாதை இன்னும் அதிகமாக கெட்டு தான் போகும். அப்போ நம்ம அந்த இடத்த விட்டு நகர்ந்து போகிறதே நம்மளுடைய சுய மரியாதைக்கான அடையாளம். அடடா, நம்ம இவங்களை இந்த இடத்துல டீஸ் பண்ணிட்டோம் போல இருக்கு, அதனால தான் இவங்க வந்து அங்கேருந்து மூவ் ஆன் பண்ணிட்டாங்க, ஒருவேளை அதனால தான் கோச்சிட்டு கிளம்பிட்டாங்களோ தெரியலே அப்படின்னு அவங்களே யோசிக்க வைக்கும். அதனால நீங்க வந்து உங்க சுய மரியாதையில ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அதுக்காக நீங்க வந்து எங்கே விட்டு கொடுத்தோ எங்கே இறங்கி போற நிலையில இருந்துடாதீங்க. நீங்க உங்களுக்கு மரியாதை இல்லாத இடத்துல இருந்து நீங்க மூவ் ஆன் பண்ணும்போது தான் உங்களுக்கு திரும்பவும் மரியாதை பில்டப் ஆகும். அதே மாதிரி உங்களை யார் குறைவா மதிப்பிடுறாங்களோ அவங்க கிட்ட நீங்க நின்று நிதானமா பேசிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்க கிட்ட நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. யார் உங்களை ரொம்ப தர குறைவா நினைக்கிறாங்களோ, உங்களால இதெல்லாம் செய்ய முடியாது, நீங்க இதுக்கெல்லாம் ஒர்த் இல்லை அப்படின்னு யாருன்னா நினைக்கிறாங்கன்னா அவங்க கிட்ட நீங்க ஆர்கியூ பண்றதோ இல்லை எக்ஸ்பிளைன் பண்றதோ அவசியமே இல்லை. அவங்க கிட்ட ரொம்பவே சைலண்டா இருந்து உங்களுடைய செயல்பாட்டுல நீங்க யாருன்னு நிரூபிச்சிடுங்க. அப்படி நிரூபிக்கும் போது அவங்க கிட்ட உங்களுக்கு தன்னால மரியாதை வரும். அதாவது நீங்க என்ன மாதிரியான கேரக்டர், நீங்க என்ன மாதிரியான ஆளுன்றதை நீங்க அவங்க கிட்ட நிரூபிக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுடைய ஒர்த்து அவங்களுக்கு நீங்க பேசி புரிய வைக்கணுன்ற அவசியம் இல்லை. யாராவது உங்களை குறைவா மதிப்பிடுறாங்கன்னா அவங்க கிட்ட நீங்க ஆர்கியூ பண்றதோ எக்ஸ்பிளைன் பண்றதோ பண்ணாதீங்க. அது வேஸ்ட் ஆஃப் டைம். நீங்க அதை விட என்ன பண்ணலான்னா அவங்க சொல்றதை அமைதியா கேட்டுன்னுட்டு உங்களுடைய செயல்முறையில நீங்க நிரூபிச்சு காட்டுங்க. அப்படி உங்களுடைய செயல்பாடு ரொம்பவே பிரமாதமாக இருக்கும்போது அவங்களே அவங்களுடைய தப்பை உணர்ந்து அவங்களே உங்களுக்கு சரியான மரியாதையை கொடுத்துருவாங்க. எப்பவுமே மற்றவங்களோட அட்டென்ஷனை கேதர் பண்ணணும்னு ரொம்ப மெனக்கெடாதீங்க. அதாவது அவங்க நம்மளை கவனிக்கணும், அவங்க நம்மளை பார்க்கணும், நமக்காக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு நீங்கள் வந்து அட்டென்ஷன் சீக்கிங் ட்ரை பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க உங்களை விட்டு விலக தான் செய்வாங்க. அப்போ உங்களுக்கு சுயமரியாதைன்றது குறைவாக தான் ஏற்படும். உங்களுக்கு மரியாதைன்றது அவங்க கிட்டேருந்து எதுவுமே வராது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா அவங்களுடைய அட்டென்ஷன் சீக்கிங்கை நீங்கள் கேதர் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணுங்க. அவங்க கிட்டேருந்து நீங்கள் அட்டென்ஷன் பெறணும், அவங்க உங்களை மட்டும்தான் கவனிக்கணும், உங்களை மட்டும்தான் பார்க்கணும், உங்ககிட்ட மட்டும்தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணணுன்றதை யோசிக்காதீங்க. அது கிட்டத்தட்ட பிச்சை எடுக்கிறதுக்கு சமம். நீங்கள் அவங்களோட அட்டென்ஷன் சீக்கிங்கை நீங்கள் வந்து எடுக்கணும்னு நினைக்கிறத விட நீங்கள் உங்களுடைய பர்சனல் டெவலப்மெண்ட்டை அதிகமாக எஃபோர்ட்ஸ் போடுங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்க எல்லாருமே உங்களை திரும்பி பார்ப்பாங்க. மற்றவங்க கிட்டேருந்து உங்களுக்கு நல்ல மரியாதையும் கிடைக்கும். அடுத்ததான் எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, அது நீங்கள் உங்கள் வாயிலேருந்து வார்த்தையாக தெரிவிக்கும் போது நீங்கள் கண்டிப்பாக அது ப்ராமிஸ்ன்ற இதில் நீங்கள் தெரியப்படுத்தாதீங்க. நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் உங்கள் ப்ராமிஸை கொடுத்துட்டீங்கன்னா அதை கீப் அப் பண்ணுங்க. அது சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களுடைய வார்த்தைகளுக்கு அப்போ தான் நீங்களே மரியாதை கொடுக்கலன்னும் போது மற்றவங்க கிட்ட இருந்து மரியாதை கிடைக்காது. நான் சும்மா போகிற போக்கில் நான் சொன்னேன்ப்பா, அதுக்காக அதெல்லாம் அப்படியே செயல்படுத்தணுமா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்போ உங்கள் வார்த்தைக்கு நீங்களே மரியாதை கொடுக்கலன்னு தான் அர்த்தம். அப்போ மற்றவங்க எப்படி உங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க? அதனால உங்களுடைய வார்த்தைகள் ரொம்ப எளிமையான வார்த்தைகளாக இருந்தாலும் சரி, கடுமையான விஷயமா இருந்தாலும் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் அது சின்ன விஷயமா பெரிய விஷயமோ ஒரு ப்ராமிஸ் மாதிரி நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அதை கீப் அப் பண்ணுங்க, அதை மெயின்டைன் பண்ணுங்க. எந்த விஷயத்துக்காக நீங்கள் வந்து எவ்வளோ மெனக்கெடுறதுன்றதை விட உங்கள் வார்த்தையை எந்த அளவுக்கு நீங்கள் காப்பாற்றுறீங்கன்றது தான் முக்கியம். அப்படி உங்கள் வார்த்தையை நீங்கள் காப்பாற்றும் பட்சத்தில் மற்றவங்க கிட்ட இருந்து மரியாதை அளவிடாது வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே நீங்கள் வந்து காப்பாற்றணும், எல்லாமே நீங்கள் செயல்படணும், மற்றவங்க கிட்ட இருந்து நல்ல மரியாதை கிடைக்கணும், மற்றவங்க நம்மளை மதிக்கணும், மற்றவங்க நம்மளை போற்றணுன்றதுக்காக எல்லாத்தையும் இழுத்து போட்டு செய்யணும்னு அவசியம் இல்லை. உங்களால் முடியலன்னு உங்களுக்கு தெரியும் போது அப்போ நீங்கள் அதுக்கு நோ சொல்ல பழகுங்க. நீங்கள் இல்லைன்னு சொல்றதுனால உங்களோட மரியாதை குறைய போகிறதில்ல. நீங்கள் ஆமான்னு ஃபேக் ப்ராமிஸ் கொடுத்து அது உங்களால் செயல்படுத்த முடியாமல் போகும்போது தான் அந்த மரியாதை குறையும். அதே உங்களால் முடியலன்றதை நீங்கள் முடியலன்னு சொன்னீங்கன்னா அதனால எந்த மரியாதையும் குறைஞ்சிடாது. அப்படி உங்களை யாருன்னா மரியாதை கீழ்த்தரமாக நடத்துகிறாங்கன்னா அவங்களுடைய உறவு மேம்படணும்னு அவசியம் இல்லை. அவங்க நல்ல உறவாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக உங்களால் முடியாதுன்னு சொல்கிறத புரிஞ்சுக்கவும் செய்வாங்க. அதே மாதிரி எப்பவுமே நீங்கள் வந்து ரொம்ப கைண்டாக இருக்கணுன்றதை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்காதீங்க. ரொம்ப கைண்டாக இருக்கலாம், அதுக்காக மற்றவங்க நம்மளை ஏமாத்துற அளவுக்கு நம்ம ரொம்ப கைண்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்முடைய கருணை நாளைக்கு நமக்கே வந்து ஒரு டிஸ்அட்வான்டேஜாக இருக்கக்கூடாது. நம்முடைய கருணையை மற்றவங்க பயன்படுத்திட்டு அது நமக்கு ஒரு ஏமாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடாது. கருணைன்றது நம்ம எல்லார்கிட்டையும் நல்ல அன்பாக செயல்படுறது தான். அதை தாண்டி அவங்க நம்மளை ஏமாத்துறதுக்காக பயன்படுத்துறதுக்காக இருக்கவே கூடாது. அப்படி நல்ல கருணையோடு இருக்கும்போது மரியாதை தன்னால வந்து சேருங்க.